ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு கொல்லையில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் இது என்ன பழம்னு. ஆமாங்க, தர்பூசணி எங்கள் கொல்லையில் காய்ச்சிருக்கு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் அதை பார்க்குறப்ப எல்லாம். டெய்லியும் பார்ப்பேன், இன்றைக்கி கட் பண்ணலாமா நாளைக்கு கட் பண்ணலாமான்னு. ஸோ ஒரு வழியாக இன்றைக்கி தான் கட் பண்ணியிருக்கேன். அது ஒரு மாதிரியாக சைஸாக புடலங்கா மாதிரி நீளமாக வேறு வந்திருக்கு. சரியான வெயிட்டாக இருந்துச்சுங்க தூக்குறப்போ.
அது ஒவ்வொரு நாளும் பார்க்குறப்போ ஒரு சந்தோஷம் வேறு, ஒரு பக்கம் பயம் வேறு. ஏன் பயந்தேன்னா, அது வந்து தரையில் கொடி மாதிரி நீளமாக வந்துச்சா, தரையில் காய்ச்சிருந்துச்சி. ஸோ தரையில் சரியான வெயில் டைம் வேறு, நல்ல சூடு, தரையிலலாம் நிற்க முடியல அந்த அளவுக்கு சூடு. ஸோ எங்கேயும் வெம்பி போயிடுமோ அப்படின்ட்டு பயந்தேன். ஒவ்வொரு நாளும் பயப்படுவேன், வீணாக போயிடுமோ, வெம்பி வீணாக போயிடுமோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஒரு வழியாக பறிச்சிருக்கேன். பறித்து ஓரமாக வச்சாச்சு. என் பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் வெட்டணும், கட் பண்ணணும். அவ இல்லாமல் கட் பண்ண மாட்டேன். மேடம் வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ என் குட்டி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து மார்னிங் பெரிய பொண்ணு கட்டி கொடுத்த சாப்பாடு இருக்குது. அது இல்லாமல் சாப்பாடு வேறு வந்திருக்கு, வெளியிலேருந்து பிரியாணி வந்திருக்கு. ஸோ அதை தான் சாப்பிடுவேன். குட்டி பொண்ணுக்கு வந்து இந்த கீரை கொல்லையில் பறித்தேன், பசலைக்கீரை. அதை வச்சு தான் கொஞ்சோண்டு பாப்பாவுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி வந்து குழந்தைக்கு மசிச்சு கொடுக்கறதுனால அதில் உள்ள தோல் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டா வாயில் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். ஸோ நான் ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டேன். அந்த தக்காளி வந்து கையாலே பிச்சிட்டேன், தோலை அழகாக வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக புரதச்சத்து, நார்ச்சத்து அந்த மாதிரி தான் டாக்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. தோசை, இட்லி அதிகமாக கொடுக்க மாட்டோம் மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி கேழ்வரகு கஞ்சி அந்த மாதிரி தான் கொடுப்பேன் மார்னிங். மோஸ்ட்லி தோசை இட்லி கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி இப்போல்லாம் மாவு அரைக்கிறப்போ அந்த கருப்பு உளுந்து தான் அதிகமாக. ஃபர்ஸ்ட்டு வெள்ளை உளுந்தில் தான் அரைச்சிட்டு இருந்தேன், ஏன்னா அதுதான் ஈஸியாக இருக்கும் வேலை. ஆனால் இப்போ கருப்பு உளுந்தில் தான் அரைக்கிறேன். அதுவும் இல்லாமல் அந்த தோலை எடுக்காமல் தான் மாவு அரைக்கணும், அதுதான் ஹெல்த் அப்படிங்கிறாங்க. ஸோ தோலில் தான் நிறையா சத்து இருக்குன்னு இப்போ அந்த மாதிரி ஸ்கின் எடுக்காமல் தான் கருப்பு உளுந்து அப்படியே போட்டு தான் அரைக்கிறேன். ஆனால் அது பார்க்குறப்போ சாப்பிடவே தோண மாட்டேங்குது அந்த கலரை பார்க்குறப்போ. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதில் தான் சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வேலை முடிஞ்சிச்சு, நல்லா மசிச்சாச்சு. இருந்தாலும் அந்த கீரை வந்து திட்டு திட்டாக இருக்குல்ல, அது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கீரை கொடுக்குறேன்.
இந்த கீரை கொடுத்தது இல்லை, ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன். ஸோ ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி வந்து சேரில் உட்கார வைக்கல, மேடம் மூடு சரியில்லை. மூஞ்சி பாருங்கள் கண்ணு அப்படி பண்ணுறது பார்த்தீங்களா? சம்டைம்ஸ் இப்படி தான் பண்ணும். சாப்பாட்டை வாயில் வச்சா அப்படியே எடுத்து எடுத்து கீழே போட்டுரும். பெரிய பாப்பா அந்த மாதிரி பண்ணாது, எப்படி கொடுத்தாலும் அது சாப்பிட்ரும், துப்பவே தெரியாது. இவ வந்து நல்லா துப்புவா, கையை விட்டு எடுத்து போடுவா, சில நேரத்தில் நல்லா சாப்பிடுவா. என்னத்தான் நீங்கள் உருண்டு புரண்டு செஞ்சாலும் கஷ்டம்தான் கால்வாசி சாப்பிட்றது. அவ்வளோதாங்க, நானும் பிரியாணி சாப்பிட போகிறேன். பாப்பா விளையாடிட்டு இருக்கா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.